ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் வேறு எதுவும் இல்லைங்க. நம்ம நரேந்திர மோடி ஐயா அவர்கள் 3 நாள் பயணமாக தமிழ்நாட்டுக்கு வருகை தர இன்றைக்கி வந்துட்டார். இன்றைக்கி வருவார். அதுவும் இல்லாமல் கன்னியாகுமரியில் ஒரு திருவள்ளுவர் சிலை உள்ள திருவள்ளுவர் சிலையில் வந்து கொஞ்ச நாள் வந்து தியானம் செய்ய போகிற மாதிரி பேசியிருக்காங்க. எதனால் இவர் வருகிறாருன்ட்டு பல கட்ட தேர்தலை பார்த்துட்டாரு. ஆறாம் கட்ட தேர்தலை பார்த்துட்டாரு. கடைசி கட்ட தேர்தலை வந்து இவர் பிரச்சாரம் செய்யவும் போல். அதுவும் இல்லாமல் எதனால் அப்படி தமிழ்நாட்டுக்கு திடீர்னு தேர்வு பண்ணி வந்தான்னு தெரியல. போன வாட்டி இமயமலையில் போய் தவம் பண்ணார் எலெக்ஷன் இந்த டைமில். இப்போ வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரியிலேருந்து வந்து தவம் பண்ண போகிறாரு. ஸோ இதனால் என்னென்ன விளைவுகள் வரப்போகுதுன்றது வந்து நாம் பார்க்க போகிறதும் ஒன்றும் கிடையாது. ஏன்னா தமிழ்நாடுக்கு வருகை தந்தாலும் நம்ம மரியாதை நிமித்தமாக நம்ம முதலமைச்சரும் பார்க்க போகணும், வருகை கொடுக்கணும். அதுவும் இல்லாமல் இன்னொரு பேச்சுவார்த்தையும் பேசப்படுது. இவர் வந்து தமிழ்நாட்டில் தவம் பண்ணுறது திமுகவோட கூட்டணி, மறைமுக கூட்டணி பேசுறதுக்காக வரா மாதிரியும் அதனால தான் வந்து பேச போகிறா பேசுகிறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஏன்னா அதிமுகவும் கைவிட்டாங்க இதில் எலெக்ஷனுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். இந்நேரம் திமுக வந்து ஓரளவுக்கு வெற்றி பெறக்கூடிய சான்சஸ் இருக்கிறதுனால இவங்க வந்து மோடி அவர்கள் வந்து திமுகவுடன் கூட்டணிக்காக பேச போகிறாருன்ற மாதிரி ஒரு பேச்சு எழுந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு புரோக்கரேஜாக வந்து நம்ம பிகே வந்து பிரசாந்த் கிஷோர் சொன்னதாகவும், ஆனால் திமுக அதை மறுப்பு தெரிவித்ததாகவும் பேசப்படுது. ஸோ மோடியின் இந்த 3 நாள், நம்ம இந்திய பிரதமர் மோடியின் இந்த 3 நாள் பயணம் ஆன்மீக பயணமா அல்லது அரசியல் பயணமான்றதை நம்ம போக போகலாம் பார்த்துன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களிடம் விடைபெறும் முத்து பிரகாஷ். பை.